Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற வித்தியாசமான ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை நான் கேட்க நாம் ஆயத்தமாக இருப்போம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. தேவன் வானத்தின் பலகனை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதை காண கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. இன்றைய தியானத்திற்காக ஒரு வேத பகுதி திருப்பிக் கொள்ளுங்கள். Book of Act chapter 18 verse 6. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவர்கள் எதிர்த்து நின்று தூஷித்த போது அவன் தன் வஸ்திரங்களை உதறி, உங்கள் இரத்த பழி உங்கள் தலையின் மேல் இருக்கும், நான் சுத்தமாய் இருக்கிறேன், இது முதல் புறஜாதியாரிடத்திற்கு போகிறேன் என்று அவர்களோட சொல்லி, யூதர்களோட சொந்த ஜனத்தோட உபதேசித்து அற்புதங்களை அடையாளங்களை பவுல் செய்தாலும் ஒரு பலனும் இல்லை. பிறகு பாருங்கள், அவர்கள் இவனை கல்லெறிய நிற்கிறார்கள். பிறகு he just moved to Gentiles. சில நேரங்கள்ல சில பிரச்சனை வருது, நீங்க மூவ் ஆறீங்க அப்படின்னா நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது. உங்களை ஆண்டவர் பிளானோட மூவ் பண்ண வைக்கிறார். நான் சொல்ற அர்த்தம் உங்களுக்கு புரிகிறதா? இப்போ ஜென்டைல்குள்ள போகும்போது தான் கர்த்தருடைய க்ளோரி டபுளா இருக்கு. He could see the double glory, supernatural God's glory among Gentiles in Paul's ministry. That's what God is speaking to you. So சொந்த ஜனத்தால எதிர்ப்பு வரும் பொழுது ஷிஃப்ட் ஆகிறார், அடுத்த லெவலுக்கு போறார். சோ சில போராட்டங்கள், சில பிரச்சனைகள் வரும் பொழுது you should understand the Lord has a plan to take me to the next level. God has a plan to move from here to there. He has a plan to shift me from this place to that place. So don't feel bad, my brother and sister. புலம்பாதீங்க, குழம்பாதீங்க, குழம்பிக் கொண்டிருக்காதீர்கள். எல்லாம் தீமைக்கு இல்ல, நன்மைக்கு தான் அனுமதிக்கிறார். இப்படி உமக்கு ஒரு எதிர்ப்பு வந்ததுனால் தானே உமக்கு ஒரு வெளிப்பாடு வந்தது பவுல். என்ன வெளிப்பாடு? இந்த யூதர்களோடு அல்ல, புறஜாதியோடு தேவ திட்டம் பெரிதாய் இருக்கிறது என்கிற வெளிச்சம் கிடைக்கிறதே. இந்த உபத்திரவங்களும் போராட்டங்களும் உமக்கு ஒரு வெளிச்சத்தையும் ஒரு திட்டத்தையும் ஒரு தரிசனத்தையும் காட்டிக் கொடுக்கிறதே. That's what God is speaking to you. விசுவாசிக்கிறீர்களா? உங்களோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். எந்த போராட்டத்தை கண்டு தோண்டு போய் நிற்கிறாய் மகனே, மகளே? God wants to take you to the next level. God has a plan to take you to the next movement. அடுத்த மூவ்க்குள்ள உங்களை கொண்டு போகிறார். So get ready, my brother and sister. Fear not, the Lord be with you. சில சூழ்நிலைகள் எல்லாம் உங்களை அடுத்த சீசன் கொண்டு போகிறது. சில நேரங்களில் சில இடத்துல உபத்திரவங்களை ஆவிக்குரிய வட்டாரத்தில் சந்திக்கிறீர்களா? Fear not, God has to show a way for you to take you to the next level. அவருடைய திட்டத்தின் வழிகாட்டியாய் உன்னை காண்பித்து வழி இதுவே, இதுவே நடவுங்கள் என்கிற சத்தத்தை கேட்க பண்ணும்படிக்கு கர்த்தர் கொண்டு போகிறார். வானம் திறக்கப்படுகிறது, இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறது. வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறட்டும், கட்டுகள் உடைக்கப்படட்டும். மந்திர கட்டினால் கட்டப்பட்டவனாய் இருக்கிற மகனே, இயேசுவே என்று ஒரு மணி நேரம் அது ஏசப்பா ஏசப்பா என்று சத்தமிட்டு, என் சத்தம் எவ்வளவு அதிகமாய் உன்னிடத்தில் கேட்கிறது, அதை விட அதிக சத்தத்தோடு ஒரு அறையை பூட்டிக் கொண்டு கத்திப்பார், பேரை கூப்பிட்டுப்பார், நாமத்தை உச்சரித்துப்பார். ஒரு அக்கினி உன்மேல் இறங்கும், வல்லமை இறங்கும், கட்டு முறிக்கப்படும், விடுதலை காண்பாய். இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களுக்கு பரலோகம் கொடுக்கும் ஒரு பரிசு ஒன்று காத்திருக்கிறது. இதுவரைக்கும் நீ கண்டிராத ஒரு பரிசை காணப்போகிறாய் மகனே மகளே. Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. God bless you.